அமெரிக்க அதிபருக்கான தேர்தல் களம் அனல் பறந்துட்டு இருக்கு. ஜனநாயக கட்சியில யாரும் எதிர்பார்க்காத வகையில அதிபர் வேட்பாளருக்கான போட்டியிலிருந்து ஜோ பைடன் விலகி கொள்ள அந்த இடத்துக்கு Kamala Harris தான் வருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த சூழல்ல தான் துணை அதிபர் வேட்பாளர் யார் அப்படிங்கிற எதிர்பார்ப்பும் எகிரி இருக்கு. நவம்பர் ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த நாள் அமெரிக்கா மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த உலக நாடுகளுமே ஆவலோட எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க. அமெரிக்காவில புதிய அதிபர் யாரு அப்படிங்கிறத தீர்மானிக்க போற நாள் தான் நவம்பர் ஐந்து. இதற்கான பிரச்சாரம் இப்போ இருந்தே சூடு பிடித்திருக்கக்கூடிய நிலையில குடியரசுக் கட்சி சார்பில் டொனால்டு ட்ரம்ப் அதிபர் வேட்பாளராக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டு விட்டார். அதே சமயத்துல இவர் தன்னுடைய துணை அதிபர் வேட்பாளராக ஜே டி வான்ஸ் அப்படிங்கிறவரை தேர்வு செஞ்சிருக்காரு. அதுலயும் பென்சில்வேனியா துப்பாக்கிச்சூடு சம்பவத்துக்கு பிறகு ட்ரம்புக்கான ஆதரவு அலை அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமாயிருக்கு. அதே மாதிரி இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா ஜனநாயக கட்சியில ஜோ பைடன் தான் அதிபர் வேட்பாளர் அப்படின்னு சொல்லப்பட்டுட்டு வந்த நிலையில சமீப காலமாக அவருடைய பேச்சுக்கள், உளறல் போக்கு, வயது முதிர்வு, ட்ரம்புக்கு சரியான பதிலடி கொடுக்காதது, அவருடைய உடல்நிலை, இதெல்லாத்தையும் காரணமாக சொல்லி அவங்க கட்சிக்கு உள்ளேயே நிறைய சண்டைகள் வர ஆரம்பிச்சது. நீங்க அதிபர் வேட்பாளருக்கான போட்டியிலிருந்து விலகிக்கோங்க அப்படின்னு நிறைய பேர் ஓபனாவே பேச ஆரம்பிக்கிறாங்க. மட்டும் இல்லாம முன்னாள் அதிபர் ஒபாமா உள்ளிட்ட பலரும் வெளிப்படையாகவே சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இந்த சூழல்ல தான் நேற்று அதிரடியாக ஒரு அறிவிப்பை ஜோ பைடன் வெளியிட்டிருந்தார். நான் அதிபர் தேர்தலில் இருந்து விலகிக்கிறேன், எனக்கு பதிலா நான் துணை அதிபர் வேட்பாளராக அறிவிச்ச Kamala Harris அந்த அதிபர் போட்டிக்கு பரிந்துரைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இருந்தாலும் இதை பத்தி கட்சிக்குள்ள வாக்கெடுப்பு நடத்தப்பட்டு அடுத்த மாதம் நடைபெறும் ஜனநாயக கட்சியினுடைய தேசிய மாநாட்டுல அதிகாரப்பூர்வமா அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ அது வரைக்கும் Kamala Harris தான் வேட்பாளரா அப்படின்னு நிறைய பேர் பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இருந்தாலும் இதற்கான பதில் அடுத்த மாதம் தான் கிடைக்கும். இந்த நிலையில Kamala Harris ஒருவேளை அதிபர் வேட்பாளராக தேர்வு செய்யப்படும் பட்சத்துல அவருக்கான துணை அதிபர் வேட்பாளர் யார் அப்படிங்கிறதும் மில்லியன் டாலர் கேள்வியாக மாறி இருக்கு. இதுல நிறைய பேர் பேர் வந்து அடிபட்டிருக்கு. குறிப்பாக மிச்சிகன் ஆளுநர் கிரெட்சன் விட்பர் அப்படிங்கிற அவருடைய பெயர் ரொம்பவே முன்னிலையில இருக்கு. இவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டுல அதிபர் வேட்பாளருக்கான ரேஸ்லயே இடம் பெறுவார் அப்படின்லாம் நிறைய பேர் இப்ப இருந்தே சொல்லிட்டு இருக்கிறாங்க. கடந்த சில வாரங்களாக ஜோ பைடனுக்காக ரொம்பவே தீவிரமாக பிரச்சாரம் மேற்கொண்டவர்ல இவர் ரொம்ப முக்கியமானவர். மிச்சிகன்ல கருக்கலைப்பு திட்டம், துப்பாக்கி பாதுகாப்பு நடவடிக்கைகள் போன்ற முக்கியத்துவம் வாய்ந்த கொள்கை முடிவுகளை எடுத்ததுல கிரெட்சன் விட்பருக்கு ரொம்ப முக்கியமான பங்கு இருக்கு. இதற்கு பிறகு கலிபோர்னியா ஆளுநர் கவின் நியூசம் அப்படிங்கிறவருடைய பெயரும் இடம்பெற்றிருக்கு. ஜோ பைடனுடைய நிர்வாகத்துல செயல்பட்டு இருக்கிற ரொம்ப திறமையான நபர்கள்ல இவரும் ஒருத்தர். இப்படி அடுத்தடுத்ததாக இந்த லிஸ்ட்ல இன்னும் நான்கைந்து பேர் இருக்கிறாங்க, அதிபர் கனவுலையும் இருக்கிறாங்க அப்படின்லாம் சொல்லப்படுது. இந்த நிலையில இவங்கள யாராவது ஒருத்தர் தான் துணை அதிபருக்கான வேட்பாளராக களமிறக்கப்படுவார்கள் அப்படின்னு தெரியுது. ஒஹியோவில நடந்த ரயில் விபத்து, பால்டிமோர் பாலம் விபத்து, சவுத் வெஸ்ட் ஏர்லைன்ஸினுடைய நேர அட்டவணை குளறுபடி, இந்த மாதிரி அரசு சார்பில் மேற்பார்வை செய்யும் திட்டத்துல சிலர் இருந்ததாகவும் அவங்களும் துணை அதிபர் வேட்பாளராக களமிறங்க வாய்ப்பு இருப்பதாகவும் சொல்லப்படுது. இப்படி துணை அதிபர் யார் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு ஒரு வகையில இருந்தாலுமே கூட இந்தியாவுல கமலா ஹாரிஸுக்கான எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமாக இருக்கு. ஏன்னா அவங்க ஒரு இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர்கள் அப்படிங்கிறதுனால Kamala Harris மீதான எதிர்பார்ப்பு அமெரிக்கா மட்டும் இல்லாம இந்தியாவிலையும் அதிக அளவு இருக்குன்றதை பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம தமிழர்கள் கொண்டாடப்பட வேண்டியவங்க Kamala Harris அப்படிங்கிற மாதிரியான பேச்சுக்களும் இப்போ சமூக வலைதளங்கள்ல எழுந்திருக்கு. தமிழக வம்சாவளியை சேர்ந்தவங்க அப்படிங்கிறத மட்டும் இல்லாம அவங்க ஷியாமலா கோபாலன், டொனால்ட் ஹாரிஸ் அப்படிங்கிற கலப்பு மண தம்பதியினருக்கு பிறந்த குழந்தை அப்படிங்கிறதுனாலேயே அவங்க கொண்டாடப்பட வேண்டியவங்க. ஜாதி, மதம், இனம் அப்படின்னு எல்லா வரைவு எல்லைகளையும் கடந்த காதல் தம்பதியருக்கு பிறந்த கமலா ஹாரிஸை நம்ம கொண்டாடணும் அப்படின்னு விசிகவினுடைய சட்டமன்ற குழு தலைவர் சிந்தனை செல்வன் ஒரு பேட்டியில சொல்லியிருக்கிறாரு. அந்த வகையில எல்லா தரப்பு மக்கள் மத்தியிலும் Kamala Harris மீதான எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது ரொம்பவே எக்கச்சக்கமாக இருக்கு. இருந்தாலும் அதிபர் ஆவாங்களா, வேட்பாளரா இவங்க தான் நிறுத்தப்படுவாங்களா அப்படிங்கிறதுக்கான விடைக்கு நம்ம இன்னும் ஒரு மாதம் காத்திருக்க வேண்டியிருக்கு.